உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வந்து திடீர்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால இப்போது பாட்டி வந்து சாரதாமாக்கு சொன்னதுனால சாரதாமாவே நிவினுக்கும் யமுனாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஸோ மறுநாள் காலையில் வந்துட்டு விஜய்க்கும் காவேரிக்குமே அது சர்ப்ரைஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க எல்லாருமே கிளம்பி வந்தது இன்னும் அதை விட சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு தெரியாமே எல்லாருமே வந்துட்டு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாகவே கொடுத்துட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு சைடு ஹாப்பியாக இருந்துட்டு, நான் இன்னொரு சைடு வந்துட்டு காவேரிக்கு அம்மா என்ன பண்ணுச்சோ திடீர்னு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, ஸோ அம்மாக்கு என்ன பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட பேசும்போதுமே இல்லடி பாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அவங்கள எல்லாமே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நானுமே போய் சொல்லிட்டேன்டி, வந்ததுமே போய் பாட்டியை பார்த்து பேசிட்டேன், திடீர்னு நீங்கள் முடிவெடுத்து பண்ணனால என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியல, அதனால வளகாப்பு வந்துட்டு நான் ரொம்பவே நல்லா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்டி, இது நம்ம பண்ண வேண்டிய ஃபங்க்ஷன் தான், அவங்க வந்துட்டு சொந்த பந்தம்லாம் வந்துட்டு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கீங்கன்னு சொல்லி காட்டணுங்கிறதுக்காக அவங்க வந்து அவசர அவசரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்கடி, அதனால நம்மளால் எதுவும் பண்ண முடியல, நானே சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி காவேரியும் கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஓரளவு அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லா நடந்துட்டு இருக்கும்போதே இப்போது ஒரு சைடு வந்துட்டு பார்த்தா கங்காவும் யமுனாவும் வந்துட்டு ஒரு கோவத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீடு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவள் எந்த வாயுமே திறக்க மாட்டேங்கிறாள். இப்போ அவளுக்கு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்க டைமில் இப்போ எதுவுமே பேச முடியாது, இந்த ஃபங்க்ஷனை முடிச்ச கையோட அவகிட்ட வந்து பேசிட்டு தான் போகணும், எப்படியாவது முடிவெடுக்க வச்சிடணும், நம்மளோட முடிவு தான் அங்கே நம்ம சொல்கிறது தான் அங்கே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து ஒரு முடிவுலேயே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ எந்த இதுலையுமே வந்துட்டு ஒரு சிரிச்ச முகத்தோடய கலந்துக்காம முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு அந்த மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தா அன்பரசு அவருக்கு வந்துட்டு இவங்களுக்கு வந்து நேற்று தான் வந்தாங்க, இன்னைக்கு மறுநாளே ஃபங்க்ஷன் பண்ணுறாங்களே அப்படிங்கிற அது ஒரு கோபமும், பத்தாததுக்கு ஆஃபீஸ்க்கு வேற வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இத்தனை நாள், திடீர்னு வந்து இப்போ அவன் வந்துட்டான் அப்படிங்கிறதுனால ஆஃபீஸ்க்குமே வந்துட்டு இனிமேல் அவனே பார்த்துக்குவாங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. அப்போ நம்மளுக்கு என்ன இங்கே மரியாதை, நம்ம பையனுக்கு அப்போ திரும்பவும் பழைய மாதிரி எதுவும் கிடைக்காதா, இவன் அப்போ பேச்சுக்கு தான் சொல்லிட்டு போனானா, எனக்கு எதுவுமே வேணாம் எல்லாமே அஜயே வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு போனானே, போயிடுவான்னு பார்த்தா திரும்பவும் வந்துட்டானே அப்படிங்கிற ஒரு கோவத்தில் அன்பரசு ஒரு சைடு இருந்துட்டு இருக்காங்க. ஸோ பாட்டி ராதாம்மா எல்லாருமே வந்துட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனும் நடந்து முடியுது. ஸோ எப்படா இவன் முடிச்சுட்டு வருவா, தனியாக எப்படா ஃப்ரீ ஆகுவான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்த மாதிரி கங்கா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து சாப்பிட கொடுத்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயே சொல்கிறாரு. ரொம்ப நேரம் இங்கே ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காதீங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லும் போதுமே விஜய் காவேரி ரூமில் தான் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அங்கேயுமே போயிட்டு யமுனாவும் கங்காவும் உட்காந்துட்டு ரூமை எல்லாத்தையுமே சுற்றி பார்க்குறாங்க. ஸோ அங்கே வந்து ப்ரெக்னென்சி பில்லோ இருக்கதா இருக்கட்டும், விஜய் காவேரியோட ஃபோட்டோஸ் இருக்கதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அந்த காசிப் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பாருக்கா இந்த ரூமில் விஜய் எப்படி எப்படிலாம் வச்சிருக்காருன்னு, காவேரியை எப்படி வச்சிருக்காரு பாருக்கா, அங்கே பாருக்கா வந்ததுமே வந்துட்டு ப்ரெக்னென்சி பில்லோலாம் வாங்கி கொடுத்துருக்காருக்கா, உனக்கு குமரன் மாமா இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்தாரா அப்படிங்கிறாங்க. எங்கே கூடவே இருக்க நேரத்திலே கூட இல்லாமல் போயிட்டாரு, இதில் வந்து ப்ரெக்னென்சி பில்லோ வேற எனக்கு ஒரு கேடா, ஏண்டி நீ வேற கடுப்பை கிளப்பிட்டு இருக்க, அதெல்லாம் பணம் இருக்கவங்களுக்கு தாண்டி, இல்லைன்னா நம்ம தலகாணியை தான் வச்சுக்கணும், நமக்கெல்லாம் வந்துட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த கடுப்பை வெறுப்பை காட்டிக்கிட்டே ஒரு பொறாமை அப்படிங்கிற இடத்துல இப்போ பேசிகிட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்திலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா காவேரி வந்துட்டு ரூமுக்கு வராங்க. ஸோ இப்போ ரூமுக்கு வரும்போதுமே பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கன்றனால சரி நீ இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுறதுக்காக நிவனும் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓரமாக போய் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே பேசிட்டு இருக்கும்போதே கங்கா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீ என்ன தாண்டி முடிவு எடுத்திருக்க, நீ பாட்டுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டு அம்மாவும் வந்துட்டு காவேரி ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு அதவே சொல்லிட்டு இருக்கு. உனக்கு என்னடி பண பிரச்சனை எதுவுமே இல்லை, ஆனால் எங்களை யோசிச்சு பார்த்தியா, எங்களுக்கு எவ்வளோ பண தேவை இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. அக்கா அதுக்காக வீட்டை விற்கணும்னு என்னக்கா அவசியம் இருக்குது, வேணும்னா ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம்க்கா, ஏன்க்கா அவசரப்படுற, இப்போ நம்ம ஒரு நிமிஷத்தில் வித்துட்டு போயிடலாம்க்கா, ஆனால் அப்பா வாழ்ந்த இடம்க்கா, அது கிடைக்குமா திரும்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னடி எப்போ பாரு அப்பா அப்பான்னு சொல்லிட்டே இருக்க, அப்பா இருந்தார் தான் இல்லைன்னு சொல்லலை, எங்களுக்கும் தானே அப்பா, அப்போ எவ்வளோ பணத்தை உன்னால அரேஞ்ச் பண்ண தர முடியும், அப்படியே பார்த்தாலும் அது கடனாக தானே கொடுப்பீங்க, திரும்ப கடன் கட்டுறதுக்குலாம் எங்களுக்கு சக்தி இல்லை, அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வேணாம், நீ அதை வித்துட்டு அப்படின்னா எங்களுக்கு ஒரு 20-30 லட்ச ரூபா எங்களோட ஷேர் வரும்ல, அதை வச்சு நாங்கள் ஏதாவது பண்ணிக்கிறோம், குமரன் மாமா இங்கே வரவழைச்சு நான் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ காவேரி, நீ திரும்ப திரும்ப என்னை பேச வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு கங்கா பேசிட்டே இருக்கும்போது இப்போ காவேரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல, இவ்வளோ ப்ரெஷர் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு யமுனாவும் இருந்துட்டு அக்கா ஆமாக்கா அங்கே நிவனுக்கும் வந்துட்டு நான் கொடுக்க வேண்டியிருக்குக்கா, என் வீட்லேயும் சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே உனக்கு செய்யலை செய்யலைன்னு சொல்லிட்டு, நானாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இவங்க சொல்லி காட்டிகிட்டே இருக்கிறத எத்தனை நாளைக்கு தாக்கா நான் தாங்கிட்டு இருக்க முடியும், அது அந்த பணம் வந்துச்சுன்னா எனக்காக நான் ஷேர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் ஒரு கெத்தாக இருக்க முடியும்லக்கா, அந்த வீட்டில் ரொம்ப கில்ட்டாக இருக்குக்கா, அந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, நிவினோட அம்மா ரொம்ப பேசுகிறாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்க காவேரிக்கு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எப்படி என்னை ஒத்துக்க சொல்கிறீங்க, எனக்கு வந்து இதில் முழு மனசாவே இது பண்ண முடியல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கிறக்காக என்னன்ட்டு நான் ஒரு வாட்டி அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே யமுனா என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருக்கா உனக்கு வீட்டை விற்கக்கூடாது அவ்வளோதானே, அப்போ அந்த ஒரு விஷயம் பண்ணு, நீ வேணா விஜய் மாமா கிட்ட பேசிட்டு அந்த வீட்டை நீங்களே வாங்கிக்கோங்க, எங்களுக்கு எவ்வளோ ஷேர் வருதோ அந்த ஷேரை மட்டும் எங்களுக்கு பிரித்து கொடுத்துக்கோங்க, நீ மற்றபடி நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ, மற்றபடி எங்களுக்கு அந்த வீட்டுக்கும் எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை, எங்களுக்கான பணம் வந்தால் போதும், உனக்கு வீடு வேணும்னா நீயே வீட்டை வச்சுக்கோக்கா, உன்கிட்ட தான் அந்த அளவுக்கு பணம் இருக்குல்ல, நீ வேணா விஜய் மாமா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லும் போதுமே எப்படி நான் போய் அவர்கிட்ட பேசுவேன், இதை பற்றி நான் இனிமேல் இன்ன வரைக்குமே அவர்கிட்ட எதுவுமே நான் அந்த காசு அது வேணும் இது வேணும் அது மாதிரிலாம் நான் எதுவுமே கேட்டதே இல்லையடி அப்படிங்கிறாங்க. நீ என்னமாவது பண்ணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா விஜய் வந்துட்டு உள்ளே வரும்போதுமே காவேரி டல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன காவேரி ஃபங்க்ஷனில் வந்துட்டு இருந்தனால ரொம்ப டயர்டாக இருக்கா, சரி ஓகே நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு டயர்ட்லாம் இல்லை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, நல்லா தானே இன்னைக்கு ஹாப்பியாக தானே போச்சு, ஏன் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க இந்த மாதிரி கங்காவும் யமுனாவும் வந்து அக்கா ஒரு சைடு பணம் வேணும்னு சொல்கிறா, இவளும் ஒரு சைடு அவங்க நிவன் அம்மா ஏதோ பேசுகிறாங்க, அதனால எனக்கு வந்துட்டு அங்கே பணம் கொடுக்கணும், எனக்கான ஷேர் வேணும்னு சொல்லி கேட்குறா, வீட்டை வந்துட்டு பேசாமல் நீயே வாங்கிக்கோக்கா, நீ வச்சுக்கோ, எனக்கு அந்த ஷேரை கொடுன்னு சொல்லி யமுனா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ விஜய் பார்த்து சிரிக்கிறாரு. நான் இந்த விஷயத்தை ஏற்கனவே யோசிச்சேன் காவேரி அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் உங்கள் வீட்டில் வந்துட்டு இப்போ அத்தையும் வந்துட்டு வீட்டை விற்க வேணாம், அவங்களுக்கும் அந்த ஒரு ஞாபக சின்னம் வேணும்னு சொல்கிறாங்க, உனக்கும் சுத்தமாக அதை விற்கிறதுக்கு எண்ணமே இல்லை, ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு அந்த வீட்டோட வந்து அருமை என்னங்கிறது தெரியாமல் பணம் தான் வேணுங்கிறாங்க. பேசாமல் நம்ம இப்படி பண்ணுனா என்னன்னு நானே யோசிச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ யமுனாவே அவள் வாயால் சொல்லிட்டு போயிட்டா, விடு அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படிங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃப்ரீயாக விடு காவேரி, வீடு உன்கிட்ட இருந்த மாதிரியும் இருக்கும், அத்தை வந்துட்டு எப்போல்லாம் வீட்டில் இருக்கணுமோ அது அங்கேயே இருக்கட்டும், அத்தை போய் அங்கே இருக்கிறதுனாலும் இருக்கட்டும், இல்லை நம்ம ஹோம் ஸ்டே பண்ணுற மாதிரினாலும் பண்ணலாம், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வீடு அதுவாகவே இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் வேணுங்கிற ஷேரை நம்ம பிரித்து கொடுத்துடலாம், நீ ஃப்ரீயாக விடு காவேரி, அதை பற்றி யோசிச்சு இது பண்ணிக்காத, கேட்டாங்கன்னா ஓகேன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி விஜயும் வந்துட்டு ஒரு சைடு சொல்லிட்டாரு. ஸோ இன்னொரு சைடு என்ன ஆகுதுன்னா, அன்பரசுக்கு வந்துட்டு ராதாமாவை பார்க்க பார்க்க ஒரு பக்கம் கோவமாகவே வருது. இவ என்ன இப்படியே பண்ணிட்டு இருக்கா, என்னமோ நம்ம தான் வில்லங்கிற மாதிரி நம்மளை வந்துட்டு கிரியேட் பண்ணி விட்டுட்டு இருக்காளே, சொத்தை பற்றி தான் பிள்ளைக்கு ஏதாவது வேணும் அப்படிங்கிற அக்கறை ஏதாவது இருக்கா? சும்மா போயிட்டு விஜய் வந்துட்டு வளர்த்தோம் தான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக தான் புள்ள மேலே அக்கறையே இல்லாத மாதிரி இவன் எனக்கு என்னன்னு வந்துட்டு எல்லாமே விஜய்க்கு விஜய்க்குன்னு சொல்லிட்டே இருக்காளே அப்படிங்கிற கோவத்தில் கூப்பிடுறாரு. என்ன ராதா நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஏங்க என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானும் தான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், போய் ஓடி ஓடி ரொம்ப அவங்களுக்கு சேவகம் செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் இப்போ என்னங்க பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை விஜய் காவேரின்னு சொல்லிட்டு என்னமோ உன் சொந்த மகன் மருமக மாதிரி ரொம்ப போட்டு தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கியே, இந்த மாதிரி நீ அஜய்க்கு என்னைக்காவது நீ பண்ணியிருக்கியா? நான் அது மாதிரி பார்த்ததே இல்லையே அப்படிங்கிறாரு. ஏங்க அஜய் வந்து இங்கேயா இருக்கான், அவன் எனக்கு என்னன்னு அங்கே போய் மாமனார் வீட்டில் உட்காந்துக்கிட்டானா நான் என்னங்க பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. பொறுப்போட பேசுறாதா, நீ தான் கூப்பிட்டு இவங்க வீட்டில் வச்சு இது பண்ணணும். இப்போ விஜய் வந்து அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டான்ல, அப்போ அதே மாதிரி நம்ம பையனும் இங்கே இருந்தானா தானே நல்லா இருக்கும். இப்போதைக்கு எந்த வீடும் சரி எதுவும் சரி, ஃபர்ஸ்ட் அவன் சொல்லிட்டு போனால் எதுவுமே எனக்கு வேணாம் அஜய்க்கு கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன், பரவாயில்ல அவன் தான் போயிட்டானே, எல்லாமே நம்ம பையனுக்கு வரப்போகுதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ திரும்பவும் வந்துட்டான், பார்த்தா அதுக்கு குழந்தை வேற பிறக்க போகுது, எப்படி அவங்ககிட்ட இருந்து நம்ம சொத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது என்னங்க பேச்சு உங்க பேசுறது? விஜய் வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க அப்படின்னோடனே, எத்தனை காலத்துக்கு அவனை எதிர்பார்த்துட்டே இருக்க போற, நம்ம வளர்த்த பையன் அவன், அதுக்காக அவனை எதிர்பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்க முடியுமா? அந்த ஆஃபீஸ் பொறுப்பையாவது மொத்தத்தையும் நீ அஜய்க்கு மாற்றி எழுது, உங்க அப்பா கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயோ நான்லாம் போய் பேச மாட்டேன் அப்பா கிட்ட இதை பத்திலாம், நீங்க ஏதாவது பண்றதுன்னா பண்ணிக்கோங்க, என்னாலெல்லாம் பேச முடியாதுன்ற மாதிரி அவங்க போயிடுறாங்க. ஸோ அந்த கடுப்புலேயே நின்றுட்டு இருக்காரு. இப்போ தாத்தா அங்கே தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போது இவராகவே போறாரு. போயிட்டு அப்படி நின்றுட்டே இருக்காரு. என்ன மாப்பிள்ள சொல்லுங்க, எதுக்கு நின்றுட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாரு. ஏதோ பேச வரீங்க போல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் பேசணும் உங்ககிட்ட கொஞ்சம் அப்படிங்கிறாரு. ஆ சொல்லுங்க அப்படின்னு. அஜய் பற்றி நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அஜய் பற்றி முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, அவன் அவங்க மாமனார் வீட்டில் தானே இருக்கான், என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எல்லாமே வந்து விஜய்க்கு விஜய்க்குன்னு அப்பையிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போதான் சரி விஜய் வந்துட்டான் அப்படின்னோடனே ஆஃபீஸ் பொறுப்பை தூக்கி விஜய்கிட்டே கொடுத்துட்டு நீயே போய் பார்த்துக்கோ காவேரி நீயும் போன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக பொறுப்பை தூக்கி கொடுக்குறீங்க. அப்போ இத்தனை நாள் பார்த்துக்கிட்டதுக்கு எனக்கு என்ன மரியாதை இருக்குது, என் பையனுக்கு அந்த பொறுப்பு வேணும், ஆஃபீஸையாவது நீங்கள் அந்த என் பையனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இந்த இடத்துல தாத்தா ஒரே ஒரு விஷயம் கிளியராக சொல்லிடுறாரு. இங்கே பாருங்க மாப்பிள்ள, ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் முடிவெடுக்க வேண்டியது விஜய் தான், அது மொத்தமாக அவனோடது, இதில் என்னாலலாம் எதுவும் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உடனே இப்போ திரும்ப என்ன சொல்கிறாரு, விஜய் தான் அது ஓகே, அதுக்கான அந்த ஷேர் வந்து உங்களோடதும் பாதி இருக்குல்ல, இப்போ உங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குல்ல, அப்போ அதை வந்துட்டு நீங்கள் அஜய்க்கு மாற்றி எழுதி கொடுங்க, உங்கள் பொண்ணுக்கு இந்த பொண்ணுக்கு மாற்றி எழுதி அதை நீங்கள் அஜய்க்கு மாற்றி கொடுங்க, அஜய் ரெண்டு பேருக்குமே இது பண்ணுற மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இப்போ தான் தாத்தா சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியவே இல்லை, அந்த ஷேர் ஹோல்டர்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 15% தான் நான் இருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ காவேரிக்கு ஃபுல்லாகவே விஜய் பண்ணி கொடுத்துட்டான். 50% காவேரிக்கும் மீதி தான் எனக்கும் விஜய்க்குங்கிற மாதிரி இருக்கே தவிர இதில் வந்துட்டு நான் முடிவெடுக்கவே முடியாது. இப்போ அந்த கம்பெனி மொத்தமுமே வந்துட்டு காவேரி தான் இன்சார்ஜ். காவேரி ஓகே சொன்னால் மட்டும்தான் எதுவுமே பண்ண முடியும். அவன் வந்து எப்போவோ அது மாற்றின விஷயம், அது இப்போ புதுசாக வந்துட்டு காவேரி அங்கே போகிற ஆஃபீஸ்க்கு போகிறா அவ்வளோதானே தவிர இதெல்லாம் எப்போவோ பண்ண விஷயம், இதெல்லாம் எதுவுமே மாற்ற முடியாது. இதில் வந்துட்டு அஜய்க்கு வந்து பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொன்னாலும் சரி நானும் முடிவெடுக்க முடியாது, ஏன்பா விஜயே முடிவெடுக்க முடியாது, இது காவேரியோடது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இதாக சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. என்னதான் அவன் வந்து பண்ணாலும் அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கு அவன் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கான். நம்ம தான் வந்துட்டு நம்ம பிள்ளைக்கும் இன்னும் ஒன்றும் பண்ணாமல் இருக்கோம், அவனும் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கானேன்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சைடு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கங்கா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நாங்கள் காவேரி கிட்டே இன்றைக்கி தெளிவாக பேசிட்டு வந்துட்டோம். அவகிட்ட எங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி புரிய வச்சுட்டு வந்துட்டோம். யமுனாவும் சொல்லிட்டா, அவளும் ஓகேன்னு சொல்லிட்டா. இனிமேல் வந்து காவேரி தான் சொல்லணும், அப்படி இப்படிலாம் என்கிட்ட நீ எதுவும் பேசக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா கிட்ட சொல்லும்போது சாரதாமாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. காவேரி ஒத்துக்கிட்டாளா, இல்லையே அவள் ஒத்துட்டு இருக்க மாட்டாளே வீட்டை யாருக்கும் விற்கிறதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, உன் மக ஒத்துக்கலை தான், ஆனால் யமுனா வேற ஒரு ஐடியா கொடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அவள் என்னடி ஐடியா கொடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், எங்களுக்கு பண தேவை இருக்குது, அவளுக்கு அந்த வீடு வேணும், அதனால அவகிட்ட தான் பணம் இருக்குல்ல விஜய் கிட்ட, அதனால அந்த எங்களுக்கு சேர வேண்டிய எவ்வளோ ஷேரோ அதை மட்டும் எங்களுக்கு கொடுத்துட்டு அந்த வீட்டை அவளே வச்சுக்கிட்டோம், உனக்கு எதை என்ன பண்ணுமோ அதையும் நீ பண்ணிக்கோ, அது உங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு தேவையில்லை, எனக்கும் யமுனாக்கும் பணம் வேணும், அதனால அந்த வீட்டை அவளே வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை வேற யார்கிட்டயாவது நீங்கள் விற்றீங்கனாலும் சரி, வேற வைக்கிறதுக்கு வந்துட்டு அவள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கிறனால தான் யமுனா வந்து இப்படி சொல்லிட்டு வந்திருக்காமா, அதனால அவள் விஜய் கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கா, மற்றபடி நீ என்ன பேசணுமோ உன் மகக்கிட்ட நீயே பேசிக்கோ, ஆனால் எங்களுக்கு அந்த ஷேர் வந்தாகணும், பணம் வந்தாகணும், எங்களுக்கு அந்த வீடு வந்துட்டு எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் போய் அங்கே உட்காந்துருக்க போகிறதில்ல, அதனால எனக்கு வேண்டாமா, எனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு இதுக்கும் அதுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க மாதிரிலாம் நான் இல்லை, என் புருஷனுக்கு ஒரு செட்டில் பண்ணி கொடுக்கணும். இப்போ தான் நீ பாத்தியே அவங்க வீட்டில் நேற்று நைட்டு சொல்லி இன்னைக்கு காலையில் எவ்வளோ கிராண்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க பாத்தியா, எல்லாத்துக்கும் பணம் தாமா வேணும், பணம் இருந்தால் தான் இங்கே எல்லாமே மதிப்பு மரியாதை எல்லாமே, எங்ககிட்ட பணம் இல்லாமல் நாங்கள் இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறதுனால தானே நான் எங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, நானும் அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னா எனக்கு பணம் வேணுமா, அதனால இதில் வந்துட்டு நீ என்ன வந்துட்டு இனிமேல் எதுவும் பேசணும்னு நினைக்காத, எனக்கு பணம் வேணும் அவ்வளோதான், நான் காவேரி கிட்ட பேசிட்டு வந்துட்டு இனிமேல் என்ன பண்ணுமோ நீயே முடிவெடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சாரதாமா கிட்டையும் சொல்லிடுறாங்க. ஸோ சாரதாமா பொறுத்த வரைக்கும் என்ன, இவளுகளுக்கு பணம் வேணும், வீடு வந்து காவேரி கிட்டே இருந்தாலும் சரி, அதை விஜய் தம்பியே வாங்குச்சு அப்படின்னாலும் எனக்கு ரொம்ப தான் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் முடிவெடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வளகாப்புக்கு போயிட்டு, அதாவது பூ முடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அங்கே வச்சு காவேரியை வந்து ஒத்துக்க வச்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்த யமுனாவும் கங்காவும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு சைடு வந்து ஆஃபீஸ் வந்து அஜய்க்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசு போட்ட திட்டமும் அங்கே வந்துட்டு நடக்காமல் போகுது. ஏன்னா காவேரி தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு இன்சார்ஜ் அங்கே. ஸோ ஏற்கனவே விஜய் வந்து ஷேர் எல்லாத்தையுமே ஷேர் ஹோல்டராக காவேரியவே போட்டு வச்சிட்டாரு அப்படிங்கிறனால அந்த வேலையும் அவங்களுக்கு எடுபடல. ஸோ இந்த விஷயமே அவங்களுக்கு இப்போ தான் தாத்தா மூலமாக தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறனால இன்னமும் அவர் கோவத்தில் தான் இருக்க போறாரு. மற்றபடி இப்போ வேற எதில் வந்துட்டு தான் பையனுக்கு மாற்றலாம், எதை வந்துட்டு விஜய் கிட்ட இருந்து பிடுங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல தான் அன்பரசு அங்கே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.